Tamil மக்களே, நான் Orton Praba. Welcome to my channel. நேர்மையான போலீஸ் ஆஃபீஸரை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணால் ட்ரெயினில் தான் வருவாங்க போல். ஜெய்சங்கர் காலத்துலேருந்து இந்த சம்பிரதாயத்தை மாற்றவே மாட்டாங்க. நம்ம கிச்சா சுதீப்பும் இதுக்கு விதிவிலக்கு இல்லை. ட்ரான்ஸ்ஃபர் ஆகி வர kiccha sudeep ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறதுக்கு முன்னாடியே ட்ரங்க் அண்ட் டிரைவில் ரெண்டு பேரை அரெஸ்ட் பண்ணிடுறாரு. மினிஸ்டர் வீட்டு பசங்களை அரெஸ்ட் பண்ண விஷயம் லீக் ஆனதும் அவங்கள விடியறதுக்குள்ளே வெளில கொண்டு வரதுக்கு சிட்டியில் இருக்க ஒட்டுமொத்த ரவுடியும் போலீஸ் ஸ்டேஷனுக்கே சுற்று போடுறாங்க. kiccha sudeep பூனைன்னு நினச்சி புலிவாலை பிடிச்சிட்டோமோன்னு யோசிக்கிறதுக்குள்ளே அந்த ரெண்டு மினிஸ்டர் வீட்டு பசங்களும் லாக்கப்லேயே செத்துடுறாங்க. அப்போ தான் பிடிச்சது புலிவால் இல்லை, அது டைனோசர் வாளுன்னு புரியுது. மினிஸ்டர் வீட்டு பசங்களை அரெஸ்ட் பண்ணி லாக்கப்பில் வச்சதுக்கே ஒட்டுமொத்த ரவுடியும் ஸ்டேஷனுக்கு வெளில வந்து நிற்கிறாங்க. அவங்க மட்டும் செத்துட்டாங்கன்னு தெரிஞ்சால் என்ன ஆகுங்கிறது தான் படத்தோட மீதி கதை. அந்த இடத்துல தான் கைதி படத்தோட டெம்ப்ளேட்டு கணக்கச்சிதமாக இந்த கதையிலையும் ஒர்க் அவுட் ஆயிருக்கு. கைதி படத்தை பார்த்துட்டு அஞ்சாறு வருஷமாக அந்த படத்தோட செகண்ட் பார்ட்டு இப்போ வரும் அப்போ வரும்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க தாராளமாக இந்த படத்தை ஒரு தடவை பார்க்கலாம். இதுவும் கைதி மாதிரி ஒரே நைட்டில் நடக்கிற ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் தான். அப்புறம் கைதி மாதிரியே இந்த படத்துலையும் ஹீரோயின் இல்லைன்னு சந்தோஷப்படுறதா, இல்லை படத்துக்கும் கதைக்கும் துளி கூட சம்மந்தம் இல்லாமல் மூணு பாட்டு வச்சுருக்காங்களே அதை நினச்சி வருத்தப்படுறதான்னு தெரியல. சுருக்கமாக இந்த படத்தோட இன்ட்ரெஸ்டிங்கான ஒன்லைன் என்னென்னா, இது வரைக்கும் நேர்மையாக வேலை பார்த்ததுக்காக சஸ்பெண்ட் ஆன kiccha sudeep அநியாயத்தை பார்த்து பொங்கி இந்த முறை வேலையில் சேர்றதுக்கு முன்னாடியே சஸ்பெண்ட் ஆகுறாரு. ரவுடிங்கெல்லாம் சேர்ந்து ஸ்டேஷனை சுற்று போடும்போது kiccha sudeep அவருக்கு கீழே வேலை பார்க்குற போலீஸ் டீம் கிட்ட துப்பாக்கி விஜய் மாதிரி துருவி துருவி கேள்வி கேட்டு ஆர்டர்லாம் போடுறாரு. ஆனால் அந்த டீமு தீப்பொறி திருமுகத்திட்ட வேலை பார்க்குற மாதிரி இவர் என்ன சொல்கிறாரோ அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக செஞ்சு ஃபன் பண்ணிகிட்டு இருக்காங்க. கடைசி வரைக்கும் அவங்க யாருமே திருந்தின மாதிரியும் எனக்கு தெரியல. இதுக்கு kiccha sudeep கொடுக்குற விளக்கம் என்னென்னா, யுத்தத்தில் படைத்தளபதி மாதிரியே படை வீரர்கள் எல்லாரும் வீரமாகவும் விவேகமாகவும் இருந்துட்டா அந்த யுத்தத்தில் சுவாரஸ்யமே இருக்காது போக்குவரத்துன்னு புராண காலத்து வசனமாக பேசிகிட்டு இருக்காப்புல. அந்த வசனத்தை அவரே ஓன் வாய்ஸில் பேசியிருந்தா கூட கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். இளவரசு, வரலட்சுமி சரத்குமார், ரெடின் கிங்ஸ்லி, அப்புறம் ஆடுகளம் நரேன் இவங்கெல்லாம் படம் முழுக்க ஓன் வாய்ஸில் டப்பிங் பேசி எங்கேயுமே இது ஒரு கன்னட படம் அப்படிங்கிற ஃபீல் வராமல் பார்த்துக்கிறாங்க. படத்தில் கிச்சா சுதீப்புக்கு அடுத்தபடியாக ரசிக்கும்படியான கேரக்டர்னா அது வரலட்சுமி சரத்குமார் ப்ளே பண்ணியிருக்க அந்த கிரைம் இன்ஸ்பெக்டர் கேரக்டர் தான். கரெக்டாக சொன்னால் கிச்சா சுதீப்பை விட வரலட்சுமிக்கு அருமையாக பிஜிஎம் போட்டிருக்காங்க. அந்த பிஜிஎம் போட்டு அவங்கள இன்ட்ரோ பண்ணுற சீன் தான் படத்துலேயே திரும்ப திரும்ப பார்க்குற மாதிரியான சீனாக அமைஞ்சிருச்சு. அப்புறம் சவுத் இந்தியாவிலேயே மிகப்பெரிய ரவுடியான சுனில், அவருக்கு ஈக்குவலாக போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் துப்பு துலக்கி கண்டுபிடிக்கிற கிரைம் புலியான வரலட்சுமி சரத்குமார், இந்த ரெண்டு பெரிய கையும் சேர்ந்து ஒரு சாதாரண பஞ்சர் கடைக்காரங்கிட்ட ஏமாந்து போகிற சீன்லாம் ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்துச்சு. சுனில் ஒரு முக்கியமான வில்லனாக நடிச்சிருக்காரு, ஓகே. ஆனால் தடையற தாக்கா ரிலீஸ் ஆகி பதிமூணு வருஷம் ஆகியும் இன்னும் வம்சி கிருஷ்ணா அதே வில்லன் ரோலில் ப்ளே பண்ணிட்டு இருக்காரு. எந்த ஆங்கிலேருந்து பார்த்தாலும் ஒரு ஹீரோ மெட்டீரியலாக இருக்க வம்சி தமிழில் கொஞ்ச நாளாக வரலன்னதும் சரி அதர் லாங்குவேஜில் ஹீரோ ஆகிட்டார் போல நினச்சிட்டு இருந்தா பாவம் இன்னும் அதே மாதிரி வில்லன் கேரக்டரில் வந்து அடி வாங்கிட்டு இருக்காரு. ஊருக்கு வெளியில் ஒதுங்குபுறமாக இருக்க அந்த போலீஸ் ஸ்டேஷன் சீக்கிரமாகவே சிட்டி லிமிட்டுக்குள்ளே வேற ஒரு இடத்துக்கு ஷிஃப்ட் ஆக போகிறதுனால சிசிடிவி கேமரா ஒர்க் ஆகலை, லாக்கப்பில் ஒழுங்கான பூட்டு கூட இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் பாலை மட்டும் குடம் குடமாக வாங்கி வச்சுட்டு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி டீ போட்டு குடிச்சிட்டே இருக்காங்க. படத்தில் சின்னதாக ஒரு பொட்டிக்கடை கூட காட்டலை. ஆனால் kiccha sudeep ஒரு நூறு சிகரெட் பிடிக்கிறாரு. அவர் வர்ற எல்லா சீன்லையும் சிகரெட் பிடிக்கிறதுனால புகைப்பிடித்தல் உடல் நலத்துக்கு தீங்கானதுன்னு படம் முழுக்க டேக்லைன் வந்துகிட்டே இருக்குது. இதெல்லாம் கண்டுக்காமல் இந்த படத்தை பார்த்தா ஒரு பக்காவான ஆக்ஷன் த்ரில்லர் பார்த்த எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். பார்க்காதவங்க ஒரு தடவை பாருங்கள். இந்த வீடியோ பார்த்த தமிழ் ரசிகர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.